வணக்கம், நான் டாக்டர் கௌரி ராமச்சந்திரன், பொருளாதார நிபுணர். இன்றைக்கு எரிசக்தி, அதாவது எனர்ஜி செக்யூரிட்டி. இப்போ வந்து பவர் கட்னா நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோமோ, ஆனால் அந்த பவர் யூஸ் பண்ணும்பொழுது நூறு யூனிட்ஸ் மின்சாரம் ஃப்ரீயாக கொடுக்குறாங்கன்றாங்க. இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் இஷ்யூவாகவும் எடுக்கிறாங்க. ஆனால் ஒரு நாட்டோட வளமை, நாட்டோடைய எங்கிருந்து அந்த எரிசக்தி நமக்கு கிடைக்கிறது, அதை எவ்வளோ அழகாக நம்ம யூஸ் பண்ணணும். அதுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட் ரெண்டு பேருடைய பங்கேற்றும் பங்கீடும் அதில் இருக்கிறது. ஒரு ஒம்பது ப்ரையாரிட்டிஸ் இந்த பட்ஜெட்டில் அவங்க கொடுத்துருக்கும் போது ஒரு ஃபுல் ப்ரையாரிட்டி இந்த எரிசக்தி செக்யூரிட்டியை பற்றியே பேசியிருக்காங்க. அந்த எரிசக்தி செக்யூரிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம வந்து இம்போர்ட் பண்ணுறோம், இறக்குமதி. அதில் வந்து கோல் என்று சொல்லக்கூடிய தெர்மல் எனர்ஜிக்காக உள்ள இம்போர்ட் வந்து ரெண்டாவது பெரிய இம்போர்ட். அந்த இம்போர்ட்டில் நமக்கு அந்நிய செலாவணி எல்லாம் போயிடுறது. இதை குறைக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம உள்நாட்டில் அந்த கோல் உற்பத்தி செய்யணும். அதற்காக ஒரு advance ultra special critical thermal plant, பெரிய லாங் நேம், அதை போட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அது வந்து ஆல்ரெடி என்டிபிசியும் பிஹெச்இஎலும் ஒப்பந்தம் செய்து எயிட் ஹண்ட்ரட் மெகாவாட் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய கமர்ஷியல் தெர்மல் பிளான்ட்டை யூஸ் பண்ண பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அந்த விதத்தில் அது வந்து தெர்மல் எனர்ஜி நம்ம இந்த கமர்ஷியலாக யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு ஃபண்டமெண்ட் ஃபவுண்டேஷன் போட்டிருக்காங்க. இதை தவிர நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா, இந்த ஹைட்ரோ எனர்ஜி இதெல்லாம் நம்ம தொன்று தொட்டு உள்ள புராதனமான ட்ரெடிஷ்னல் எனர்ஜி சோர்சஸ். நம்ம ஸ்கூல்லேருந்து படிச்சுட்ருப்போம். எத்தனை விதமான எனர்ஜின்னு பார்த்தா நீர், ஹைட்ரோ எனர்ஜி, எலக்ட்ரிக்கல் எனர்ஜி, அந்த எனர்ஜி எல்லாம் படிப்போம். ஆனால் இன்றைக்கி nuclear energy is a very very important tool to go for it. அந்த நியூக்ளியர் எனர்ஜியை நம்ம அவ்வளோ ஈஸியாக பண்ண முடியுமா அப்படின்னு பார்க்கும்பொழுது அதற்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஸ்மால் நியூக்ளியர் ரியாக்டர், அது கண்டுபிடிக்கக்கூடிய Bharat small reactor, nuclear small reactor research, அதுக்கு உள்ள நியூக்ளியர் நியூ நியூக்ளியர் எனர்ஜி இதெல்லாம் பண்ணுறதுக்கு நிறையா இன்சென்டிவைசேஷன், ரிசர்ச் பண்ணுறதுக்கெல்லாம் அவங்க வந்து சலுகைகளை கொடுத்து small small reactor nuclear energy create பண்ணி செய்யலான்னு. அதை தவிர சோலார் எனர்ஜி, இது வந்து ஒன் போ one crore household, middle class யார் வேணால் நீங்களும் அப்ளை பண்ணலாம், நானும் அப்ளை பண்ணலாம், யார் வேணால் அப்ளை பண்ணலாம். ஒன் க்ரோர் பாப்புலேஷனுக்கு சூரிய சக்தி மூலமாக கிடைக்கக்கூடிய மின் உற்பத்தி நீங்கள் செஞ்சீங்கன்னா அதுக்கு அப்ளிகேஷன் கொடுத்து அதுக்கு தேவையான அணுகுமுறைகளை சொல்லி இதை எலக்ட்ரிசிட்டியை பயன்படுத்தாமல் நீங்கள் வந்து சூரிய சக்தியிலேயே நீங்கள் உங்கள் வீட்டு எனர்ஜி பண்ணால் முந்நூறு யூனிட் எலக்ட்ரிசிட்டி ஃப்ரீ. நம்ம இப்போ நூறு யூனிட்டு நார்மல் எலக்ட்ரிசிட்டியை ஃப்ரீ வாங்குறத விட சூரிய சக்தி மூலமாக முந்நூறு எலக்ட்ரிசிட்டி யூனிட்டை பிரயோஜ பயன்படுத்தினோன்னா அது ரொம்ப ரொம்ப பெரிய சலுகை. அதோடைய நுணுக்கங்கள், அதோடைய நடைமுறைகள், விதிமுறைகளை தெரிந்து கொண்டு நம் எல்லோரும் அந்த சூரிய சக்தியை நம் வீடுகளுக்கு எப்படி செஞ்சுக்கணும். முந்நூறு யூனிட் ஃப்ரீ, என்ன முந்நூறு யூனிட்டுக்கு மேலே நம்ம யூஸ் பண்ண போகிறோம், அதை மாதிரி அந்த எரிசக்தியை பயன்படுத்தி நாம் எல்லோரும் சூரிய சக்தி மூலமாக நம் வீடை நாம் ரெடி செய்துக்கிறதுக்கு வழி பார்க்கணும். இந்த பட்ஜெட் அதற்கு வழி கொடுத்திருக்கிறது. ஸோ இப்பொழுது நம்ம பாரம்பரியமான எரிசக்தி மூலமாக அதுக்கும் இந்த கவர்மெண்ட்டு இந்த ஒரு என்டிபிசி பிஹெச் மூலமாக advance super nuclear thermal power plant மூலமாக எப்படி எனர்ஜி செய்யணுங்கிறதையும் பண்ணிவிட்டு nuclear energy, advance nuclear energy மூலமாக எப்படி நம்ம வந்து எரிசக்தியை தயாரிக்க வேண்டும், அது மக்களுக்கு எப்படி சராசரி காமன் மனிதன், ஆம் ஆத்மி என்று சொல்லக்கூடிய சாமானிய மக்களுக்கு அது எப்படி உபயோகப்பட போகிறது. Already one point two eight crore application இப்போ வந்துடுச்சான். நாங்கள் எங்கள் வீட்டில் சூரிய சக்தி மூலமாக உபயோகப்படுத்த போகிறோம், அதோட இதுக்கு என்ன ப்ரொசீஜர்ஸ்னு. ஸோ நம்மளும் அதுக்கு முந்திட்டு போய் நம்ம நாட்டிலிருந்து, நம்ம தமிழ்நாட்டிலிருந்து நிறையா அப்ளிகேஷன்ஸ் போட்டு நம்ம அலோகேஷன் நம்ம வாங்கிக்க வேண்டியது நம்மளுடைய தலையாய பொறுப்பு. இது வந்து நாட்டுக்கும் வீட்டுக்கும் மிக மிக முக்கியமான ஒரு பொறுப்பான செயல் என்று நான் கருதுகிறேன். அடுத்த மிக முக்கியமான பட்ஜெட் சம்பந்தமான டாப்பிக்கில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.
ஓகே நேயர்களே, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்க்கான பட்ஜெட்ல நிறைய விஷயங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது ரிலேட்டடாக நம்ம பார்த்தோம். அண்ட் இதே மாதிரி இன்னும் நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனோட நாளைக்கு உங்களை நாங்கள் சந்திக்க வரோம். Until this is Baba from Ashika
And Jai. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது உங்கள் ஃபேவரட் யுகம் கனெக்ட்.
Connect.